Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புறம்போக்கு நிலங்களை பட்டாவாக பெறுவது எப்படி, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும், யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலாக தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா, உங்களுடைய புறம்போக்கு நிலங்களை நீங்கள் வீடுகளை கட்டியிருந்தாலோ அல்லது நிலங்களை வச்சுருந்தாலோ அது வந்து உங்களுக்கு வந்து பட்டாக வந்து அமைத்து தரப்படும் அப்படின்ற மாதிரி அண்மையில் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டுள்ளது. ஸோ யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலம், மேலும் பார்த்தீங்கன்னா அரசு நன்செய் புன்செய் அல்லது பாறை கரடு கிராம நத்தம், உரிமையாளர்கள் அடையாளம் காணப்படாத நிலங்கள், இதுங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து வீடு கட்டியிருந்தீங்க அப்படின்னா இந்த நிலத்துக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசு சார்பாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி பாதை செல்லக்கூடிய இடம் அல்லது இந்த களம், மயான தோப்பு, சட்ட சிக்கலில் உள்ள புறம்போக்கு ஆட்சேபனைக்குரிய உரிய நிலங்கள் இதுகெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்கெல்லாம் பட்டா வந்து வழங்காது அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா என்னென்ன தகுதி இருந்தால் உங்களுக்கு வந்து கிடைக்குன்னா, உங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய்க்கு கீழே வந்து உங்களுடைய ஆண்டு வருமானம் இருந்தால் இலவசமாக வந்து நீங்கள் வந்து பட்டா பெற்றுக்கலாம். மூணு லட்சத்துக்கு மேல் இருந்தால் அந்த நிலத்துக்கு உரிய தொகை வந்து அரசு நிர்ணயித்திருக்கும். அந்த தொகையினை வந்து நீங்கள் செலுத்தி அதுக்காக வந்து பட்டா பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிறப்பு திட்டம் பார்த்திங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரை வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசு சார்பாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் ஆவணம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சொத்து வரி, ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, எரிவாயு இணைப்பு ரசீது, மின்சார கட்டண ரசீது. ஸோ இது ஏதாவது ஒரு ரசீது இருந்தால் கூட உங்களுக்கு போதும். ஸோ இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி வந்து உங்களுக்கான அந்த பட்டாவை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசு சார்பாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பெருநகர பகுதிகளில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படும். பிற இடங்களில் அஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் வசிச்சிருந்தாலே போதும், உங்களுக்கு வந்து பட்டா வழங்குவாங்க அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசானது தற்போது வந்து அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.